வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். அரசாங்க கணக்குகள் கோபா குழு பற்றிய குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். கடந்த அரசாங்கத்தில் அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்ட 361 மதுபான சாலை அனுமதிகளின் உரிமையாளர்கள் சிபாரிசு செய்தவர்கள் தொடர்பில் விசாரணை நடத்தப்படுமா என்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அரசிடம் நேற்று பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார். அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆடையுடன் தொங்கு பாலத்தில் பயணித்தார். தற்போதைய ஜனாதிபதி ஆடை இல்லாமல் தொங்கு பாலத்தில் பயணிக்கின்றார். இதுதான் இவர்களின் மாற்றம் என்று தெரிவித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரான ஹபீர் ஹாசிம் வணிக கடன் தொடர்பான ஒப்பந்தத்தில் அரசாங்கம் ஆடை அணிந்து கொண்டா கைச்சாத்திடப் போகிறது என்ற கேள்வியை நேற்று சபையில் எழுப்பியிருந்தார். குறைநிரப்பு பிரேரணை நிறைவேற்றப்படாத நிலையில்தான் இடைக்கால வாக்கு கணக்கு பதிவை சமர்ப்பிக்க முடியும். பெரும்பான்மை உள்ளதால் அரசாங்கம் தன்னிச்சையாக செயற்படுகிறது. எதிர்த்தரப்பில் 66 உறுப்பினர்கள் உள்ளார்கள். ஆகவே குறைபாடுகளை சுட்டிக்காட்ட இடமளியுங்கள் என்று எதிரணியின் பாராளுமன்ற உறுப்பினர் தியாசிரி ஜெயசேகர குறிப்பிட்டார். பூகோள அரசியல் பரப்பில் இந்திய சீன முரண்பாடு நிலவும் பின்னணியில் இலங்கை ஆட்சியாளர்களில் சிலர் அந்த இரண்டு நாடுகளுடனான உறவை சமநிலையில் பேண முற்படுவார்கள். சிலர் ஏதேனும் ஒரு தரப்பை சார்ந்து இயங்க முற்படுவார்கள். எது எவ்வாறு இருப்பினும் இலங்கையை பொறுத்த மட்டில் இந்தியாவுடன் நெருக்கமானதொரு உறவை பேணுவதுதான் பல்வேறு வழிகளிலும் சாதகமாக அமையும் என்று ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவிக்கிறார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் ஆசாத் மௌலானா என்பவர் தெரிவித்த சாட்சியங்கள் ஆராயப்படுமானால் உண்மை குற்றவாளிகளை சூத்திரதாரிகளை கண்டுகொள்ள முடியும் என்று தெரிவித்த இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீநேசன் மயிலந்தனை மாதவனையில் அத்துமீறிய குடியேற்றங்கள் தொடர்பில் நீதிமன்றம் 3 தடவைகள் அளித்த தீர்ப்புகள் அமுல்படுத்தப்படாத நிலையில் இந்த ஆட்சியில் அங்கு சட்ட ஆட்சி உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் நேற்று விடுத்திருந்தார். மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து வரிப்பணத்தை செலுத்தி வருகிறார்கள். இந்த வரி செலுத்தும் நடவடிக்கையை மேலும் இலகுபடுத்துவதற்காக வரி செலுத்துவோர் தங்களின் வீடுகளில் இருந்தவாறே வரி செலுத்த தேவையான வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்படும் என்று தெரிவித்த கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அமைச்சர் சுனில் ஹத்னேத்தி வாடகை கட்டிடங்களில் இருக்கும் அனைத்து அமைச்சுகளின் நிறுவனங்களையும் அரச கட்டிடங்களின் கீழ் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
மதுவரி அனுமதி பத்திரங்களை வழங்குவதில் ஒழுங்கான முறைமையொன்றை பின்பற்றுமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா பணிப்புரை விடுத்திருக்கிறார். பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுக்கும் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு இன்று நள்ளிரவுடன் நிறைவுக்கு வருகிறது. பெருந்தோட்ட அமைச்சின் கீழ் உள்ள அரசாங்கத்துக்கு சொந்தமான பெருந்தோட்டங்கள் சார்ந்த நிறுவனங்களின் தற்போதைய நிலைமை தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றிருந்தது. மாவனெல்ல கெம்மாதகம பிரத்தில் போலி தகவலை பயன்படுத்தி குடிநீர் போத்தல்களை தயாரித்த வணிக நிறுவனம் ஒன்று நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது பதிவு சான்றிதழ் காலாவதியான நிலையில் அந்த நிறுவனம் இயங்கி வந்தமை தொடர்பில் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனை அடுத்து அந்த குடிநீர் போத்தல் தயாரிப்பு நிறுவனம் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. எதிர்காலத்தில் சந்தையில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதான தகவல்கள் வெளிவந்துள்ளன. இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியை துறைமுகத்தில் இறக்கி 4 மணித்தியாலங்களுக்குள் விடுவிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை சுங்கத் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குரங்குகள் தேங்காய்களை உண்பதால் தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக இந்த அரசு கூறுகிறது. அவ்வாறானால் கடந்த ஆண்டு நாட்டில் குரங்குகள் வாழவில்லையா? எனவே குரங்குகளை குற்றவாளியாக்க வேண்டாம் என்று Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினரான சானக நேற்று பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். இலங்கையின் பொருளாதார மறுசீரமைப்பு மற்றும் வளர்ச்சி இலக்குகளை அடைந்து கொள்வதற்கு அமெரிக்காவினால் எத்தகைய உதவிகளை வழங்க முடியும் என்பது குறித்து இரண்டு நாடுகளுக்கிடையிலான உயர்மட்ட பிரதிகளின் சந்திப்பில் ஆராயப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் பண்டிகை காலத்தில் விசேட சோதனை நடவடிக்கைகளுக்காக நாடாவிய ரீதியில் 2000 உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வங்களா விரிகுடாவில் நாளை முதல் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்திருக்கிறார். அனுராதபுரம் பதவிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட போகவெவ பிரத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் வயோதிப பெண்ணொருவர் உயிரிழந்திருப்பதாக பதவிய போலீசார் தெரிவித்தார்கள். நுவரெலியா லங்கம டிப்போவில் கடமையாற்றிய காவலாளியை கொலை செய்து டிப்போவில் வைப்பிலிடப்பட இருந்த சுமார் 9 லட்சம் ரூபாய் பணம் திருடப்பட்ட சம்பவம் தொடர்பில் நுவரெலியா போலீசார் தற்போது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி நேற்று முன்தினம் பயணித்த உடரட்ட மெனிக்கே தொடருந்தில் பயணித்த ஸ்பெயின் யுவதியொருவரின் 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐபோனை இளைஞர்கள் இருவர் பறித்து சென்றுள்ளார்கள். 4 வயது சிறுமியை கொலை செய்து சடலத்தை மலசல குழியில் வீசியதாக கூறப்படும் சிறுமியின் தாயின் இரண்டாவது கணவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹம்பகா போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். 3 வருட காலமாக டியோகார்சியாவில் தீவில் சிக்குண்டிருந்த இலங்கை Tamil புகலிட கோரிக்கையாளர்கள் பிரிட்டன் சென்றடைய முடிந்துள்ளமை குறித்து தற்போது நிம்மதியை வெளியிட்டிருக்கிறார்கள்.
இந்திய செய்திகளில் புயல் வெள்ள நிவாரணத்துக்காக தனது ஒரு மாத ஊதியத்தை முதல்வர் ஸ்டாலின் வழங்கியுள்ளார். தமிழக சட்டசபை சபாநாயகர் அப்பாவுக்கு எதிரான அவதூறு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டை உச்சநீதிமன்றம் நேற்று தள்ளுபடி செய்துள்ளது. மாநிலங்களவையில் விமான போக்குவரத்து மசோதா நேற்று நிறைவேற்றப்படும் முன்பாக நடைபெற்ற வாதத்தில் பங்கேற்ற திராவிட முன்னேற்ற கழக, திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த மசோதாவின் பெயர் ஹிந்தியில் இருப்பதற்கு கடும் ஆட்சேபம் தெரிவித்தார்கள். மகாராஷ்டிர மாநில முதல்வராக மூன்றாவது முறையாக தேவேந்திர பட்னவிஸ் பதவியேற்றுக் கொண்டார். துணை முதல்வர்களாக ஏக்நாத் சிண்டையும் அஜித் பவாரும் பதவியேற்றுக் கொண்டார்கள். மகாராஷ்டிரத்தில் கடந்த ஆண்டு மட்டும் 90% அந்நிய நேரடி முதலீடு கிடைத்துள்ளதாக முதல்வராக மீண்டும் நேற்று பொறுப்பேற்றுள்ள தேவேந்திர பட்னவிஸ் தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநில காங்கிரஸ் கமிட்டியை மல்லிகார்ஜுன கார்கே கூண்டோடு கலைத்துவிட்டார். 2027 உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் புதிய கமிட்டியை அமைக்க கார்கே முடிவெடுத்துள்ளார். குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி நோக்கி விவசாயிகள் இன்று பேரணியாக செல்லுகிறார்கள். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே அதீத கனமழையால் 3000 ஏக்கரில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் நீரில் மூழ்கி முளைத்து விட்டதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளார்கள். கொல்கத்தா மருத்துவமனையில் பாலியல் கொலை செய்யப்பட்ட முதுநிலை பயிற்சி மருத்துவரின் பெற்றோர் நீதி வேண்டி முகநூல் பக்கத்தில் நேற்று புதிய கணக்கை தொடங்கியிருக்கிறார்கள். இளநிலை மற்றும் முதுநிலை பட்டப்படிப்புகளில் முந்தைய பாடப்பிரிவு அல்லாமல் எந்த பாடப்பிரிவையும் மாணவர்கள் தேர்ந்தெடுத்து படிக்கலாம் என்று UECயில் விதிமுறையில் தற்போது மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் நிலக்கரியை நம்பியிருப்பதை குறைக்கவும் தொழில்நுட்பத்தில் தேவையான மாற்றங்களை செய்யவும் மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்க அமைச்சர் கிஷன் ரெட்டி வலியுறுத்தியிருக்கிறார். உற்பத்தியை ஊக்குவித்து அந்நிய முதலீட்டை ஈர்க்கும் நோக்கங்களை கொண்ட இந்தியாவிலே தயாரிப்போம் முன்முயற்சி உலக பொருளாதாரத்தில் இந்தியாவின் நிலையை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்டு பிரதமர் மோடிக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தனது பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறார். Tamil Nadu டில் உள்ள 26,000 மாற்றுத்திறனாளிகளுக்கு 130 கோடி ரூபாய் மதிப்பில் பெட்ரோல் ஸ்கூட்டர்கள் உள்ளிட்ட பல்வேறு உதவி உபகரணங்களை முதல்வர் ஸ்டாலின் வழங்கியுள்ளார். சீனாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் OnePlus நிறுவனம் இந்தியாவில் 6,000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக அறிவித்திருக்கிறது. பஹ்ரைன் கடற்பகுதியில் எல்லை தாண்டி சென்றதாக பஹ்ரைன் அரசால் கைது செய்யப்பட்ட 28 தமிழக மீனவர்கள் டிசம்பர் 10ஆம் தேதி விடுவிக்கப்பட உள்ளதாக திருநெல்வேலி மக்களவை தொகுதி காங்கிரஸ் உறுப்பினர் ரோபர்ட் பரசுக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கடிதம் எழுதியுள்ளார். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட காரைக்கால் மீனவர்கள் படகை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சரே மாநிலங்களவை பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி வலியுறுத்தியிருக்கிறார்.
வடக்கு அரபிக்கடலில் பயணித்த போது மூழ்கிய இந்திய வணிக கப்பலில் சிக்கியிருந்த 12 மாலுமிகளை பாகிஸ்தான் உதவியுடன் இந்திய கடலோர காவல்படை மீட்டிருக்கிறது. சிவப்பு காது கொண்ட ஆமைகளை மலேசியாவிலிருந்து இந்தியாவுக்கு கடத்தும் முயற்சியை இந்திய சுங்கத்துறை முறியடித்திருக்கிறது. சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள் பொது தீட்சிதர்களால் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்பட்டது குறித்த கூடுதல் ஆதாரங்களை தாக்கல் செய்ய இருப்பதாக இந்து சமய அறநிலையத்துறை தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்பெண்ணை பாலாறு இணைப்பு திட்டம் நிறைவேற்றப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்திருக்கிறார். இயக்குநரும் எழுத்தாளருமான ஜெயபாரதி தனது 77வது வயதில் உடல்நலக் குறைவால் இன்று காலை காலமானார். வங்கக்கடலில் நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்து 56,920 ரூபாவுக்கும் ஒரு கிராம் 7,115 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் உலகம் அணுவாயுத யுகத்தின் விளிம்பில் உள்ளதாக பிரிட்டனின் ஆயுதப்படை தலைவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். உலகம் மாற்றமடைந்து விட்டது என்று தெரிவித்த அட்மிரல் சேர் டொனி ரடாக்கின் உலகளாவிய சக்தி மாறுகின்றது, மூன்றாவது அணுசக்தி யுகத்தை எதிர்கொள்கின்றோம் என்று அவர் கவலையுடன் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரேல் காசாவில் இனப்படுகொலை புரிவதாக சர்வதேச மன்னிப்பு சபை அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. சண்டை தொடங்கியதிலிருந்து ஒரு பெரிய மனித உரிமை அமைப்பு அவ்வாறு குற்றம் சாட்டுவது இதுதான் முதல் முறையாகும். ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன் நகரில் உள்ள யூத வழிபாட்டு தலத்தில் 2 பேர் வேண்டுமென்றே தீயை மூட்டினார்கள் என்று காவல்துறை சந்தேகிக்கிறது. இன்று அதிகாலை அங்கு தீப்பற்றியதில் ஒருவர் காயமுற்றிருக்கிறார். வழிபாட்டு கட்டிடம் கணிசமாக சேதத்தை சந்தித்திருக்கிறது. தென்கொரிய அதிபர் யூன் சுக் இயோல் உடனடியாக அதிகாரத்திலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று ஆளுங்கட்சி தலைவர் தெரிவித்திருக்கிறார். பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மக்ரோன் பதவி விலகச் சொல்லி விடுக்கப்படும் அறைகூவலை நிராகரித்து விட்டார். பிரெஞ்சு அரசாங்கம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் கவிழ்ந்த சில மணி நேரத்தில் அதிபரும் விலக வேண்டும் என்ற கோரிக்கை வந்தது. France மோசமான அரசியல் நெருக்கடியை தற்போது சந்திக்கிறது. தென் அமெரிக்க நாடான பராகுவே உள்நாட்டு விவகாரத்தில் தலையிட்டதாக சொல்லி சீனாவின் தூதரை நாட்டை விட்டு வெளியேற்றியிருக்கிறது. சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரமான அலோப்போவை தொடர்ந்து அந்த நகரின் மத்தியில் அமைந்துள்ள முக்கியத்துவம் வாய்ந்த ஹமா நகரமும் கிளர்ச்சி படையினரிடம் தற்போது வீழ்ந்துவிட்டது. உக்ரைனில் நடப்பது போன்ற ஒரு போரை சந்திக்க நேர்ந்தால் பிரிட்டிஷ் ராணுவம் 6 மாதத்தில் காணாமல் போயிருக்கும் என்று அந்த நாட்டு தற்காப்பு அமைச்சர் கூறியிருக்கிறார். பிரிட்டிஷ் தற்காப்பு அமைச்சர் அலிஸ்டர் கான்ஸ் நெருக்கடியை சந்திப்பதற்கு ராணுவம் தயாராக வேண்டும் என்ற வேண்டுகோளையும் விடுத்திருக்கிறார். அமெரிக்காவில் யுனைடெட் ஹெல்த் கேர் காப்புறுதி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பிரையன் தோம்சன் சுட்டுக் கொல்லப்பட்டது தொடர்பாக கூடுதல் விவரங்கள் வெளிவந்துள்ளன. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் அட்லாண்டாவிலிருந்து நியூயார்க் நகரத்துக்கு பேருந்தில் வந்திருக்கிறார். சந்தேக நபரின் புதிய புகைப்படத்தை நியூயார்க் காவல்துறை இப்போது வெளியிட்டுள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் உலகில் உள்ள பெரும் செல்வந்தர்களின் ஒட்டுமொத்த செல்வம் 14 ட்ரில்லியன் டாலருக்கு உயர்ந்துள்ளது. அது 121% ஏற்றம் என்று சுவிஸ் வங்கி UBS தெரிவித்திருக்கிறது.
மலேசியாவின் அரச விசாரணை ஆணையம் முன்னாள் பிரதமர் மகாதீர் முகமது மீது மோசடி குற்றவியல் விசாரணையை தொடங்க வேண்டும் என்ற பரிந்துரையை வழங்கியுள்ளது. மலேசியாவின் முன்னைய பிரதமர் நஜீப் ராசக் எஞ்சியிருக்கும் சிறைவாசத்தை வீட்டில் செலவிடும் பொருட்டு நீதிமன்றத்தில் புதிய ஆதாரங்களை சமர்ப்பிக்க விண்ணப்பம் செய்திருக்கிறார். அமெரிக்காவின் அரிசோனா மாநிலத்தில் 8 வயது சிறுவன் மீது பெரிய சிலை விழுந்ததில் அவன் இறந்ததாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். அமெரிக்காவின் மெக்சிகன் மாநிலத்தில் சிகை அலங்காரத்துக்கு காரில் அழைத்து செல்லாத தந்தையை ரசாயனம் ஊற்றி எரித்த மகளுக்கு கடுமையான தண்டனை அளிக்க முடியாது என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தையும் அதை சுற்றியிருக்கும் வட்டாரத்தையும் கடுமையான நிலநடுக்கம் உலுக்கியிருக்கிறது. மலேசியாவில் சிறப்பு நிற வெள்ளத்தை காட்டும் காணொளி டிக்டாக்கில் பரவலாக பகிரப்படுகிறது. காணொலியை கண்ட இணையவாசிகள் மழை வெள்ளம் சிவப்பாக எப்படி மாறியது என்று குழம்பி போன நிலையில் இருக்கிறார்கள். மலேசியாவின் சுகாதார தொண்டூழியர்கள் தண்ணீர் மூலம் பரவும் நோய்களை தடுக்க ஆயத்தமாகி வருகிறார்கள். அங்கு பல மாநிலங்கள் கடும் வெள்ளத்தால் பாதிப்பை சந்தித்திருக்கிறது. ஜப்பானின் பிரபலமான சேக் மதுபானத்துக்கு யுனெஸ்கோ சிறப்பு அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் இந்திய மகளிர் அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலிய மகளிர் அணி 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் நேற்று வெற்றி பெற்றது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் 9வது சுற்றும் சமநிலையில் முடிவுக்கு வந்திருக்கிறது. ஜப்பானின் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்று சூமோ மல்யுத்தம். 20 ஆண்டுகளில் முதல் முறையாக அந்த மல்யுத்த போட்டி ஜப்பானுக்கு வெளியே நடத்தப்பட இருக்கிறது. அதற்காக London ரோயல் ஆல்பர்ட் ஹாலில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 307 ரூபாய் 10 சதம், இந்திய பெறுமதியில் 89 ரூபாய் 45 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 290 ரூபாய் 45 சதம், இந்திய பெறுமதியில் 84 ரூபாய் 59 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 330 ரூபாய் 40 சதம், இந்திய பெறுமதியில் 96 ரூபாய் 25 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 370 ரூபாய் 22 சதம், இந்திய பெறுமதியில் 107 ரூபாய் 82 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 206 ரூபாய் 95 சதம், இந்திய பெறுமதியில் 60 ரூபாய் 27 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.